சண்டையால் எதையும் சாதிக்க முடியாது, அன்பும் உறவும் மட்டுமே சாதிக்க முடியும் என்று மூன்று தம்பதியர்களுக்கு குடும்ப நல வழக்குகளில் சேர்ந்து வாழ தீர்வு காணப்பட்டது. அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி பேசினார். தேசிய மக்கள் நீதிமன்றம் மூலம் 6000க்கும் மேற்பட்ட வழக்குகள் இதுவரையில் இந்த ஆண்டு தீர்வு காணப்பட்டு அதற்காக 45 கோடி ரூபாய் திருத்தத் தொகை வழங்கப்பட்டுள்ளது என முதன்மை மாவட்ட நீதிபதி மணிமொழி சனிக்கிழமையன்று பேசினார். இந்த ஆண்டின் மூன்றாம் கட்ட தேசிய மக்கள் நீதிமன்றம் விழுப்புரம் சட்டப்பணிகள் ஆணைய சார்பில் துவங்கப்பட்டது. இதனை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு தண்டபாணி துவக்கி வைத்தார். இதில் விழுப்புரம் முதன்மை நீதிபதி மணிமுடி உள்ளிட்ட நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் வேலவன், நடராஜன், டி.எஸ். சுப்பிரமணி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டிற்கான மூன்று கட்டமாக மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதில் இரண்டு கட்டங்கள் நடந்து முடிந்துள்ள மூன்றாவது கட்டம் இன்று துவக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட முதன்மை நீதிபதி மணிமுடி பேசுகையில், விழுப்புரம் மாவட்டத்தின் முதற்கட்டமாக 2436 வழக்குகள் தீர்வு காணப்பட்டு அதற்காக 20 கோடி தீர்வு தொகை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக 3958 வழக்குகள் தீர்வு காணப்பட்டு அதற்காக 25 கோடி தீர்வு தொகை வழங்கப்பட்டது. மூன்றாம் கட்ட மக்கள் நீதிமன்றம் 3000க்கும் மேற்பட்ட வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன என்று தெரிவித்தார். தொடர்ந்து உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி பேசுகையில், சண்டையால் எதையும் சாதிக்க முடியாது, அன்பும் உறவும் மட்டுமே தீர்வு. மேலும் இந்த மூன்று தம்பதிகளுக்கு குடும்ப நல வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. அதுவே மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் தம்பதிகள் மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்தினரை சேர்ந்தவர்களும் அதனால் சிரமப்பட்டு வந்த நிலையில் சேர்ந்து வாழ சமரச தீர்வு காணப்பட்டது. ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்று தெரிவித்தனர். அனைவருக்கும் மகிழ்ச்சி என்றும் தேசிய மக்கள் நீதிமன்றம் மக்களுக்கான நீதிமன்றம், மக்களுக்கு தேவையானவற்றை ஏற்படுத்துவது மட்டுமே இந்த நீதிமன்றத்தின் பணி. இதன் மூலம் மக்கள் நேரடியாக தங்களுடைய வழக்குகளை தீர்வு காண முடியும். குடும்ப நல வழக்குகள், விபத்து வழக்குகள், காப்பீடு வழக்குகள் உள்ளிட்டவை நேரடியாக அமர்வில் உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டு தீர்வு வழங்கப்படுகிறது. தீர்வு தொகையும் வழங்கப்படுகிறது. மேல்முறையீடு இல்லாமல் வழங்கப்படும் இந்த மக்கள் நீதிமன்றத்தின் மூலம் மக்கள் உடனடி தீர்வினை பெறுகின்றனர். இதனை முழுமையாக மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விழுப்புரம் செய்திகளுக்காக ஆகார் வசந்தகுமார்.
எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியல, இவங்களுக்கு குழந்தைங்க இருக்கும். சப்போஸ் இந்த சண்டை நடந்துட்டு இருந்துச்சுன்னா ரெண்டு வக்கீல் வேணா பொழைச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனா தினைக்கும் ராத்திரி போனா வீட்டுல போய் வீட்டுல போன உடனே அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, என் வீட்டுல இருந்து ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணாம இருக்கு, நீ வந்து இங்க உட்காந்துட்டியேன்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போடுவாங்க. அவங்க வீட்டுல போனா பையன் வீட்டுல என்ன பண்ணுவாங்க, ஏன்டா நீ வந்து வாடா வெட்டியா வீட்டுல இருக்கிற, உன் தம்பிங்களுக்கு உன் அக்கா தங்கச்சிங்களுக்கு நான் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போடுவாங்க. ஆனா இந்த சண்டைகள்லாம் மறந்து இப்ப நீங்க சமாதானம் ஆயிட்டுள்ள இது ரெண்டு பேர் மட்டும் நிரந்தர தீர்வு கிடையாது, அந்த ரெண்டு குடும்பத்துக்கான நிரந்தர தீர்வு இது. அதனால வந்திருக்கிற பொதுமக்கள் நீங்க கேஸ் போடணும், சண்டை போடணும், வழக்கு நடத்தணும் அப்படிங்கிறத விட்டுட்டு சமாதானமா போகணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா எங்களுக்கு பெரும்பாலும் வேலை இருக்காது, வழக்கறிஞர்களுக்கு வேலை இருக்காது. ஆனா எங்களுக்கு வேலை கொடுக்காம பார்க்க வேண்டியதுதான் உங்களுடைய வேலை. அதனால இனிமேல் வருங்காலத்துல எங்களுடைய வேலைகளை குறைச்சி நீங்க சாந்தியும் சமாதானம் ஆனீங்கன்னா அதுதான் இந்த மக்கள் நீதிமன்றத்துக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி.
என் சகோதர வழக்கறிஞர்களே, அரசு வழக்கறிஞர் அவர்களே மற்றும் குழுமியிருக்கும் சட்ட வல்லுநர்களே, தனிப்பட்ட எனது மனமார்ந்த